தரங்கம்பாடி அருகே மணல்மேடு கிராமத்தில் உள்ள மகா மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மணல்மேடு கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் தீமிதி திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மணல்மேடு மார்க்கண்டேயர் கோவிலில் இருந்து சக்தி கரகம் புறப்பட்டு மேளவாத்தியங்கள் முழங்க காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தின் முன்பு மகா மாரியம்மன் எழுந்தருள செய்து முதலில் சக்தி கரகம் தீக்குண்டத்தில் இறங்க, அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்தனர். மேலும் குழந்தைகளை தூக்கிச் சென்றும் அலகு காவடி, பால்குடத்துடனும் பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.